சென்னையில இருந்து கேட்குறாங்க, பேரு போடல. ஓதி ஊதுதல் பற்றி விளக்கமாக கூறுங்கள். குழந்தைகள் நல்ல ஆடை அணிந்தால் ஓதி ஊதுவது வழக்கமாக உள்ளது மற்றும் உடல்நிலை சரியில்லாவிட்டாலும் ஓதி ஊதுகிறோம். இது பற்றி ஹதீஸ் ஏதும் உள்ளதா, விளக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓதி ஊதுறதுங்கிறது, ஓதி பார்த்தல்ங்கிறது மார்க்கத்தில் உள்ளதுதான். ஏன்னா நோய்களுக்கான நிவாரணம் குர்ஆன்ல இருக்கிறது நல்லாவே சொல்லி காட்டுகிறான். வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபாஉம் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். நாம இந்த குர்ஆன்ல மூமின்களுக்கு ரஹ்மத் அருளையும் இறக்கி இருக்கிறோம், நோய்களுக்கு நிவாரணத்தையும் வழங்கி இருக்கிறோம் அப்படின்னு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இப்ப இந்த குர்ஆனை பயன்படுத்தி நாம் ஓதி பார்க்கலாம். அல்ஹம்து சூராவை பயன்படுத்தி குல்லு குல்லு ரப்பில் ஃபலக், குல்லு ரப்பின் நாஸ், இந்த சூறாக்களை ஓதி நோய்கள்ல இருந்து நிவாரணத்தை எல்லா இடத்துல கேட்கலாம். இப்ப நாம என்ன செய்யணும்னு கேட்டா, நமக்கு ஓத தெரியும், எனக்கான ஒரு நோய்க்கு நானே ஓதி கொள்ளணும். நானே ஓதலாம், ஓதி என் கைகளில் ஊதி, என் முகத்துல தடவி, என் உடல் முழுவதும் தடவி, அந்த மாதிரி என் உடல் ஆரோக்கியத்திற்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்தால் ஓகே, அனுமதி உள்ளது. ஓத தெரியாதவங்களா இருந்தா நம்ம அவங்களுக்கு ஓதி விடலாம். இந்த மாதிரி அல்ஹம்து சூரா இதெல்லாம் ஓதிட்டு ஊதி அவங்க மேல தடவி விடலாம். இதுவும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சஹாபாக்கள் ஒரு பிரிவினர் ஒரு பயணம் போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. வழியில ஒரு கூட்டத்தார், அந்த கூட்டத்தாருடைய தலைவரை வந்து தேள் கடிச்சிருச்சு. அண்ணே உங்களை யாராவது ஓதி பார்க்குறவங்க இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. போறாங்க, சஹாபி ஒருத்தர் போய் ஓதி பார்க்குறாரு. அதுல ஒரு டிமாண்ட் வேற வைக்கிறாங்க, நாங்கள் ஓதி பார்த்து குணமடைஞ்சிருச்சுன்னா நீங்க எங்களுக்கு அதுக்கு வந்து இது தரணும், கூலி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆடுகள் கூலியாக பேசப்படுகிறது. அவங்க ஓதி பார்த்து அவங்க குணமும் கிடைச்சிருச்சு. குணம் கிடைச்ச உடனே அந்த ஆடுகளை வாங்கிட்டு வந்தாங்க. சஹாபாக்கள் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு, இதை வாங்கலாமா கூடாதா, பயன்படுத்தலாமா இல்லையா, ரசூல்லாட்ட போய் முடிவெடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரசூல்லா இடத்துல செய்தி வந்துச்சு. வந்த பிறகு பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏத்துக்கிட்டாங்க. எப்படி உனக்கு தெரியும் அல்லாஹ்வோட இந்த இந்த சூரா வந்து அல்ஹம்து சூரா நோய் நிவாரணமா இருக்குங்கிறது உனக்கு எப்படி தெரியும் என்றெல்லாம் அவரிடத்துல ஒரு ஆச்சரியம் கலந்த கேள்வியை முன் வச்சாங்க என்று கூட அந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இது சொல்லுகிற செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, குர்ஆனை மையப்படுத்தி ஓதி பார்த்தல் என்பது ஏற்ப ஏற்க தகுந்தது, அது உள்ளதுதான், மார்க்கத்தில் உள்ளதுதாங்கிறத புரிஞ்சுக்கலாம் ஒண்ணு. அதே நேரத்தில் இன்னொன்னு கவனிக்கணும், ஓதி பார்த்தல் அப்படின்னா அந்த அந்த குர்ஆனை அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பி அதன் புனிதத்தை உணர்ந்து ஓத தெரிந்த யார் ஓதினாலும் அந்த குர்ஆன் நிவாரணத்தை தரும், அப்படி நம்பணும். ஆனா இப்ப நம்ம அந்த நம்பிக்கையில ஒரு கோளாறு வருது. என்ன கோளாறுன்னு கேட்டா, ஓதி பார்க்கறது அந்த அஜர்த்திட்ட போய் ஓதி பார்ப்போம், நான் அவங்கள்ட்ட போய் ஓதி பார்ப்போம், இவங்கள்ட்ட போய் ஓதி பார்ப்போம் அப்படின்னு. உங்களுக்கு ஓத தெரியுது, அல்ஹம்து சூரா உங்களுக்கு தெரியுது, நீங்க எதுக்கு இன்னொருத்தரை தேடி போறீங்க? உங்க பிள்ளைக்கு ஓதுறதுக்கு அல்லது உங்களுக்கு ஓதுறதுக்கு நீங்க எதுக்கு இன்னொருத்தரை தேடி போறீங்க? அப்ப நீங்க மறைமுகமா அதுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கீங்க, நான் ஓதுறதை விட அவர் ஓதுனா ஏதோ அது என்ன. அப்ப நீங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா?
எது உங்களுக்கு ஷிஃபா தர்றது? எது? ஒரு மாத்திரை, இந்த மாத்திரை உங்களுடைய தலைவலியை போக்குது அப்படின்னா யாரு தந்தா என்ன? அப்பல்லோல தந்தா தான் அந்த மாத்திரையை திம்பிங்களா? பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஸ்டோர்ல கொடுத்தாருன்னா எங்க கொடுத்தாலும் மாத்திரைக்கு பவர் இருந்தா எங்க கொடுத்தாலும் அந்த மாத்திரை வேலை செய்யணும்ல, அப்பதானே அந்த மாத்திரைக்கு பவர் இருக்குன்னு அர்த்தம். மாத்திரையை நீங்க நம்புறீங்கன்னு அர்த்தம். இல்ல அவர் கொடுத்தா தான் அந்த மாத்திரை வேலை செய்யும், இவர் கொடுத்தா வேலை செய்யாதுன்னா ஆளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்க, மாத்திரையினுடைய வெயிட்டை குறைச்சிட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். கிட்டத்தட்ட நம்ம அப்படிதான் சமுதாயத்துல அப்படி இருக்குது. ஆலிம்களிடத்துல போய் ஓதி பார்த்தல் அப்படின்னா நீங்க ஆலிமுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்க, ஆலிம் ஓதுகிற அந்த வார்த்தையினுடைய வெயிட்டை குறைச்சிட்டீங்கன்னு ஆயிரும். இந்த வார்த்தை தான் வெயிட்டுன்னு நம்புனா நீங்க ஓதுங்க, உங்க வீட்டுல உங்க பேரண்ட்ஸுக்கு ஓதுங்க, ஓத சொல்லுங்க, நீங்க பிள்ளைங்க ஓதுங்க, அண்ணன் ஓதுங்க. ஓத தெரியாத கட்டத்துல ஓத தெரியாதவங்களுக்காகத்தான் மத்தவங்க ட்ரை பண்ணணுமே தவிர தெரிஞ்ச நாம நமக்கு நாமே ஓதிக்கொள்வது என்பது மார்க்கத்தில் உள்ளது, ஒன்றும் தவறானது இல்லைங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.